பவானியில் அமைந்துள்ள ஊர்காக்கும் எல்லையம்மனாக அருள் பாலித்து வரும் செல்லியாண்டி அம்மன் கோவிலில் நடைபெற்று வரும் மாசி திருவிழாவையொட்டி மூலவர் அம்மனுக்கு பக்தர்கள் புனித நீர் ஊற்றி வழிபட்டனர். ஈரோடு மாவட்டம் பவானியில் ஊரு காக்கும் எல்லையம்மனாக திகழும் செல்லையாண்டி அம்மனுக்கு ஆண்டுதோறும் மாசி திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டிற்கான மாசி திருவிழா கடந்த 6ஆம் தேதி பூச்சாட்டுதலுடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. மாசி மாதம் 13ஆம் தேதி கம்பம் நடுதல் நிகழ்ச்சி நடைபெற்ற நிலையில் இன்று தமிழகத்தில் வேறு எங்கும் இல்லாத வகையில் கருவறைக்குள் பக்தர்கள் சென்று அம்மனுக்கு பால், தயிர், இளநீர் உள்ளிட்ட பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்தனர். பின்னர் புனித நீரால் அம்மனை அபிஷேகம் செய்து வழிபட்டனர். இதில் பவானி, குமாரபாளையம், காளிங்கராயன்பாளையம் ஆகிய பகுதிகளில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர். இதைத் தொடர்ந்து சேரும் பூசும் நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது.
நீங்களே வந்துருங்க.
வந்துரு வந்துரு வந்துரு, டக்குன்னு வெளியே வா.
வாங்க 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 வாங்க, வந்துட்டே இருங்க, வாங்க.
இந்த குடத்தை கொண்டா.
தூக்குக்கா தூக்கு.
வாங்க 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 அண்ணா, வாங்க. சீக்கிரம் வாங்க. சவுதடி போங்க, சவுதடி போங்க, சவுதடி போங்க.
வாங்க வாங்க
அப்படியே மேல நீட்டி வைண்ணா.
வாங்க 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 வாங்க, அப்படியே வந்துட்டே இருங்க.
தம்பி கீழே குனிஞ்சு போ.
நீங்களே ஊத்துங்க, கையில அடைக்காம நீங்களே ஊத்துங்க.
வாங்க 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 வாங்க.
கையை அடைக்காம நீங்களே ஊத்துங்க. கையை அடைக்காம நீங்களே ஊத்துங்க.
சவுதடி போங்க, சவுதடி போங்க, சவுதடி போங்க. வாங்க வாங்க வாங்க. ஒரு நிமிஷம் பார்க்க வச்சியாக்கா. அதெல்லாம் ஆகாதுண்ணா. செக் பண்ற வேலை இருக்கக்கூடாது அதெல்லாம்.
முன்னாடி
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. வாங்க வாங்க வாங்க.